நாளை அக்டோபர் 22 மகா கந்த சஷ்டி விரதம் முதல் நாள். இந்த விரதம் பற்றி எல்லாரும் பேசியிருப்பாங்க. எல்லாரும் எனக்கு கால் பண்ணி கேட்டிருக்காங்க. அவங்களோட இது மெயினாக வந்து அந்த வீடியோ வந்து இந்த வீடியோவில் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நான் பேசுகிறேன். முருக பக்தர்கள் எல்லாருமே வந்து இந்த மகா கந்த சஷ்டி விரதம் எடுப்பீங்க, இல்லை 6 நாட்கள் பண்ணுமா, இல்லை 7 நாட்கள் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே வந்து சில விஷயங்கள் வந்து டவுட் அண்ட் கிளாரிஃபிகேஷன் இருக்கும். அது முக்கியமாக இந்த விரதத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நீங்கள் 6 நாள் பண்ணாலும் சரி, இல்லை 7 நாள் நீங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, முதல் முதல் விஷயம் என்ன பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாளைக்கு முதல் நாள் அக்டோபர் 22, நாளைக்கு முதல் நாள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், முடிஞ்சவங்க இந்த மகா கந்த சஷ்டி விரதம் இருங்க. அப்படி முடியாதவங்க வருத்தப்படாதீங்க. நமக்கு தைப்பூசம் இருக்குது, இதை விட மிக சக்தி வாய்ந்தது வந்து தைப்பூசம் இருக்குது. ஆனால் இது மட்டும் சக்தி வாய்ந்தது இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரல, இதுவும் இருக்குதான். முடியாதவங்களுக்கு நீங்கள் மனசை வந்து கவலைப்படாதீங்க, ஏன் முருகன் வந்து இப்படி எடுக்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க கூட உங்களால் எடுக்க முடியாத சில பேர் நிறைய பேர் இருப்பீங்க. இது வந்து முருகப்பெருமான் கொடுத்த சோதனையா அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. உங்கள் மனசை வந்து தவற மன தளராதீங்க. எல்லாமே வந்து முருகனை விட்ட வழி மட்டும்தான். நீங்கள் இந்த 6 நாள் இருக்கிறீங்களோ இல்லை 7 நாள் இருக்கீங்களோ, நீங்கள் முருகனுக்கு நான் ஒருத்தர் கால் பண்ணி கேட்கும்போது நான் சொன்னேன், முருகனுக்கு வந்து என்ன படையல் வைக்கலாம், எனக்கு அது தெரியல, நீங்கள் சொல்லுங்கள், இல்லை எப்படி இந்த 6 நாட்களாக இருக்கட்டும் இல்லை 7 நாட்களாக இருக்கட்டும் இதோட விதிமுறைகள் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி, அதுக்காக தான் இந்த காணொலி. நீங்கள் முருகப்பெருமானுக்கு வந்து நீங்கள் வீட்டில் படைக்கிறதுனாலும் சரி, இல்லை காலையிலேயே நீங்கள் கோயில் போகிறதா இருந்தாலும் சரி, முதல் முதல் விஷயம் நீங்கள் வீட்டில் காலையில் நீங்கள் ஒரு பிரம்ம முகூர்த்தம் நேரத்தில் வந்து எழுந்திரிச்சு வீட்டில் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு முருகப்பெருமானோட ஆலயத்தை வந்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே வந்து நீங்கள் பூஜை ஆரம்பிங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் நான் சொல்லணும். நிறைய பேர் வந்து திருச்செந்தூர் போகலாமா, இல்லை வந்து பழனி போகலாமா, இல்லை மருதமலை போகலாமா, இல்லை பெரிய பெரிய முருகப்பெருமானோட தலங்களுக்கு நான் போக போகிறேன்னா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருக்கீங்க. எது என்னோட விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பெரிய இடங்கள் நீங்கள் திருச்செந்தூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க நீங்கள் முருகப்பெருமானோட அருள் இருந்தால் நீங்கள் போய் பார்க்க போங்க. அப்படி இல்லாதவங்க நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, கோயம்புத்தூரில் இருக்கீங்க, இல்லை பக்கத்தில் இங்கே தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, உங்களால் போக முடியல, அந்த ட்ராவல் போக முடியல அப்படின்னா நீங்கள் கவலையப்பட வேணாம். வீட்டில் இருந்து முருகப்பெருமானை கண்டிப்பாக இந்த மகாகந்த சஷ்டி கவசம் நீங்கள் விரதம் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்கள் வீட்டுக்கு வருவார். இந்த விரதத்தில் நம்ம மோஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் முழு மனசை முருகப்பெருமானுக்கு வந்து கொடுங்க. இந்த 6 நாட்கள் நீங்கள் இருக்கீங்க, 7 நாட்கள் இருக்கீங்க, உங்கள் மனசில் வந்து சில பேர் வந்து கோபமாக இருக்கட்டும், இல்லை கடந்த போன விஷயமா இருக்கட்டும், அதை வந்து உங்கள் மனசில் வந்து வந்து போகும். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நீங்கள் மனசில் எதுவும் வச்சுக்காமல் முருகப்பெருமானை மட்டும் நினச்சி இந்த விரதத்தை கண்டிப்பாக முடியுங்க. முடிச்சுட்டு அடுத்த நாளே வந்து முருகப்பெருமான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனம் வந்து கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக இந்த 6 நாள் இருக்கீங்க, 7 நாள் இருக்கீங்க, முருகப்பெருமான் ஒவ்வொருத்தவங்களோட வீட்டுக்கு கண்டிப்பாக வருவார். இது நான் உணர்ந்த விஷயம். கண்டிப்பாக அதுவும் நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த விஷயம்.